வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்முடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் பலப்படுத்தக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். போன வாட்டி வந்து இதற்குண்டான ஒரு கமெண்ட்ஸ் வந்தது. அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வந்து இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வந்தது. இந்த கேள்விக்கு உண்டான பதிலும் பார்க்கும் பொழுது, சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கு சென்று வரும் பொழுது, அதாவது அங்க நீங்க வந்து நடராஜர் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது இதற்குண்டான விடையை என்பது பார்க்கலாம். அதாவது அந்த சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் மேல் ஸ்தானத்தில் நடராஜர் இருக்கக்கூடிய மேல் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனிதனுடைய சுவாசத்தோட எண்ணிக்கையில வந்து தங்க ஓடுகள் என்பது இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் என்பது ஒரு மனிதனுக்கு இயங்கக்கூடிய ஒரு நிலை ஒரு நாளைக்கு. அது வந்து அங்க தங்க ஓடுகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மனிதனுடைய துளைகள்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது, இது வந்து அங்க கலசங்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மனிதனுடைய எலும்புகள்னு பார்க்கும் பொழுது அந்த இருநூத்தி ஆறு வந்து சட்டங்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல மனிதனுடைய நாடி நரம்புகள் எழுபத்தி ரெண்டாயிரம், இது வந்து தங்க ஆணிகளாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது முழுவதும் பார்த்தீங்கன்னா தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு நிலை. அதாவது மனிதனுடைய சுவாசம், நாடி நரம்புகள், துளைகள், அதே போல எலும்புஸ்தான். உள்ள நம்ம வந்து கருவறையை பார்க்கும் பொழுது நம்மளுடைய இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இருதயம் என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய லெப்ட் ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது இடதுபுறமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலை. இது மனிதனுடைய அனைத்து நிலைகளும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட ஒரு ஆலயம் என்று பார்க்கலாம். இப்போ நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஆசனத்திற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒரு எளிய வாம பார்க்கலாம். ஒரு பத்து பத்து எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். அதன் பிறகு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ வார்ம் அப் எக்ஸசைஸ் என்பது பார்க்கலாம். இதுல நம்ம பார்க்கும் பொழுது பின் ஸ்தானத்தில் செல்லும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. பின்னாடி போறோம், ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணலாம். எடுத்த உடனே நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொட வேண்டும் என்பது அவசியம் இல்லை.
அதே போல கை பார்த்தீங்கன்னா இங்க தொடணும்னு அவசியம் இல்லை ஆரம்பத்துல.
ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது ஆரம்பத்துல செய்யும் பொழுது உங்களுடைய எல்போ, அதாவது இந்த ஸ்தானம் வந்து கொஞ்சம் லைட்டா பெண்ட் பண்ற போல இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு பெண்ட் பண்ணாம செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதுல ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது
இந்த நிலையை கூட செய்யலாம், தவறு இல்லை.
இப்போ அடுத்த வாம பார்க்கலாம்.
இந்த ஸ்தானத்துல இருந்துட்டு கால் வந்து பின்னாடி கொண்டு போறோம். இது செய்யுங்க. இது ஒரு வார்ம் பார்க்கலாம். இது வந்து இப்படியா இருக்கலாம், இப்படியா இருக்கலாம், தவறு இல்லை. இதுல கைகள் பார்த்தீங்கன்னா இங்கதான் இருக்கணும். அதாவது
நம்ம ஆரம்பத்துல
கைகள் இங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிகினர்ஸ்ல பாத்தீங்கன்னா இங்க வைக்கிற போல இருக்கும் உங்களுடைய கைகள். அதன் பிறகு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு உங்களுடைய கைகள் என்பது இங்க இருக்கணும்.
இந்த இரண்டாவது நிலையில வைக்கக்கூடிய அந்த கைகள் என்பது பாத்தீங்கன்னா பதினோராவது நிலை ஆசனம் செய்யும் பொழுது அது வரைக்கும் அந்த கையை வந்து நம்ம மூவ் பண்ணாம அதே நிலையில் இருப்பது என்பது நல்லது.
உதாரணத்துக்கு நம்ம இப்படி போயிடுறோம், இந்த நிலை வந்துடும். இப்போ இந்த கை இங்கதான் இருந்தது, அதே நிலையில தான் கைகள் இங்க வைக்கிறோம். இது ஆரம்பத்துல இப்படி செய்யலாம்.
இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். இதுல வந்து பன்னெண்டு எண்ணிக்கைகளை கொண்ட ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இதுல வந்து ஒன்பது ஆசனாஸ் வரும். மூணு ஆசனம் வந்து செய்தது திருப்பி ரிப்பீட்டா செய்யற போல இருக்கும். ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து சூரிய நமஸ்காரம் என்பது அந்த இப்ப நம்ம செய்தது வந்து ஒன்பது, அதாவது இப்போ செய்தது வந்து ஒன்பது ஆசனாஸ் என்பது வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஒரு சில இதுல வந்து ஆறு வரும், ஒரு சில இதுல ஏழு வரும், ஒரு சில இதுல எட்டு வரும். அதாவது அந்த நாலு ஆசனமோ இல்லை ஐந்து ஆசனமோ திருப்பி செய்யற போல வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிலை கொண்டது. ஒன்பது ஆசனாஸ் வரும், மூணு ஆசனாஸ் திருப்பி செய்து திருப்பி ரிப்பீட்டா செய்யற போல வரும். அப்படி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிலைகளை கொண்ட சூரிய நமஸ்காரம்.
இதுல யாரு செய்யறது சரி அப்படி தவறு என்பது சூரிய நமஸ்காரத்துல நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது கிடையாது. ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு டைப் ஆஃப் மெத்தட் என்பது சூரிய நமஸ்காரம் என்பது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. இந்த சூரிய நமஸ்காரத்திலேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிலைகள் கொண்ட ஒரு சூரிய நமஸ்காரம் என்பது உண்டு, பத்து நிலைகள் உண்டு, எட்டு நிலைகள் உண்டு, அதே போல பதினாலு நிலைகள் என்பது உண்டு, இருபத்தி நாலு எண்ணிக்கை கொண்ட சூரிய நமஸ்காரங்களும் உண்டு. இதனால எந்த சூரிய நமஸ்காரம் சரி தவறு என்பது கணிக்க வேண்டாம். சூரிய நமஸ்காரம் செய்வது சரியாக இருக்கிற பட்சத்தில் மிகவும் நல்லது. பன்னெண்டு நிலை கொண்டது வந்து ஆதி காலத்துல கொண்டு வந்த ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இந்த சூரிய நமஸ்காரம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது இதுல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமாக பேணி காக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி இது. இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, நரம்பு தளர்ச்சிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கு வந்து யூட்ரஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்திற்கும் மிக சிறந்ததுன்னு பார்க்கலாம். கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த ஆசனத்தை பார்ப்போம். இப்போ நம்ம ஆசனம் பார்க்கலாம். இப்போ கைகள் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொண்டு போறோம். பின்னாடி போகும் பொழுது இதை ஒண்ணு உங்களுடைய பின்னாடி கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறது. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது.
இது இரண்டாவது நிலை. கைகள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இங்க வைக்கலாம், தவறு இல்லை. இந்த நிலையும் பயன்படுத்தலாம். இது பாதாஸ்தாசனம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம பின்னாடி போனோம், இது வந்து பிறை ஆசனம். பின்னாடி போனது வந்து பிறை ஆசனம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்றது வந்து பாதாஸ்த ஆசனம்.
இது இரண்டாவது நிலை. உங்களுடைய கால்கள் ஆரம்பத்துல இந்த நிலையில இருக்கலாம், தவறு இல்லை. கைகளும் இப்படி வைக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு கைகள் இங்க வைங்க. இதே போல பெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மூட்டு பகுதி நேராக இருக்கலாம், கை இப்படி வைக்கலாம். இப்போ மூன்றாவது நிலை
இப்படி கொண்டு போறோம். இந்த கை வந்து இங்கதான் வைக்கணும், கையை வந்து மூவ் பண்ணக்கூடாது. இது பேர் வந்து அஸ்வ சஞ்சாலாசனம். உங்களுடைய கால்களை எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இது வந்து ஒரு குதிரையோடைய ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயர்.
இது நாலாவது நிலை. இது வந்து துய் பாத தண்டாசனம். அதாவது இரண்டு பாதங்களையும் பின்னோக்கி கொண்டு போவதனால இதற்கு இந்த பெயர். இது அஞ்சாவது நிலை. இதன் பெயர் வந்து சசங்காசனம். இப்போ இந்த நிலையில இருக்கோம். இப்போ இந்த நிலைக்கு வரும். இதுல உங்களுடைய தாடை தரையில படணும், உள்ளங்கை தரையில இருக்கணும், அதே போல செஸ்ட் தரையில இருக்கணும், ரெண்டு மூட்டு தரையில இருக்கணும், ரெண்டு டோ தரையில இருக்கணும். இதுல நம்மளுடைய உதாரணத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு அங்கம் என்பது தரையில படுகின்ற ஒரு நிலை. இப்போ அப்படியே புஜங்காசனம். இது பாம்போடைய ஒரு தோற்றம். இது வந்து ஒரு மலையை போல ஒரு தோற்றம் பார்க்கலாம். இது சசங்காசனம். இது அஸ்வ சஞ்சலாசனம். எந்த காலை பின்னாடி கொண்டு போகணுமோ அதே கால் முன்னாடி வரணும். இது பாதஹஸ்தாசனம்.
இது பிராணமாசனம். இப்போ இன்னொரு சுற்று நம்ம பார்க்கலாம். இப்போ மூன்றாவது சுற்று நம்ம பார்க்கலாம்.
நம்ம எப்பவுமே சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா மேட்டுக்கு முன்னாடி இருக்கணும், நடுவுலையும் இருக்க வேணாம், கடைசியும் இருக்க வேணாம். ஏன்னா நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய கால்கள் என்பது பின்னோக்கி செல்வதனால, அதாவது நம்ம மேட்டுக்கு முன் ஸ்தானத்துல இருப்பது என்பது நல்லது. சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல உங்களுக்கு இரண்டு நாலு இது போல சுற்றுகள் என்பது செய்யலாம். அதாவது ரெட்டப்படையில நம்ம செய்யற போல இருப்பது என்பது நல்லது. இதுல பன்னெண்டு சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். இதுல ஆரம்பத்துல ஒரு ஆறு சுற்றுகள் என்பது செய்வது என்பது நல்லது. அதாவது மூன்று சுற்றுகள் முதல்ல செய்யற மூன்று சுற்றுகள் என்பது மெதுவாக செய்யப்பட வேண்டும். அடுத்த மூன்று சுற்றுகள் என்பது வேகப்படுத்த வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் மெதுவா செய்வது என்பது நல்லது. அஸ்வ சஞ்சாலாசனத்துல இப்ப உதாரணத்துக்கு மூன்றாவது நிலையில எந்த காலை பின்னாடி கொண்டு போறீங்களோ, இப்ப லெஃப்ட் லெக் பின்னாடி கொண்டு போனீங்கன்னா அதே போல பத்தாவது நிலையில லெஃப்ட் லெக் தான் முன்னாடி கொண்டு வரணும். இது நல்ல பழக்கம் வந்த பிறகு அதுக்கப்புறம் லெக்கை மாத்தலாம். இப்ப உதாரணத்துக்கு அடுத்தது நீங்க ரைட் லெக் கொண்டு வரலாம். ஒரு சுற்றுல நீங்க வந்து லெஃப்ட் லெக் செய்யறீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு சுற்றுல நீங்க வந்து லெஃப்ட் லெக் கொண்டு வரதா இருந்தா அடுத்த இரண்டாவது சுற்றுல பாத்தீங்கன்னா ரைட் லெக் கொண்டு வரணும். இதுதான் ஒன்னு ரெண்டு இது போலதான் கொண்டு வரணும். உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல ஒரே லெக்கா கொண்டு வாங்க. அதன் பிறகு உங்களுக்கு பழக்கங்கள் ஆக ஆக உங்களுடைய அடுத்த சுற்றுல உங்களுடைய கால்கள் என்பது மாற்றப்படலாம். இதுதான் சூரிய நமஸ்காரத்தோடைய விதிமுறை என்பது பார்க்கலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸா கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து சூரிய நமஸ்காரம் நம்மளுடைய உடல்ல இருக்கின்ற அனைத்து நோய்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயனுள்ள ஒரு சிகிச்சையா நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. இதுல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை பார்க்கும் பொழுது சூரிய நமஸ்காரத்தை பொறுத்த வரைக்கும் யாராரும் செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். அதாவது சூரிய நமஸ்காரம் என்பது செய்ய வேண்டாம். சூரிய நமஸ்காரம் நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது இதுலயே வந்து உடலை தளர் வைக்கக்கூடிய அனைத்து பயிற்சிகளும் அடங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சாதாரணமா ஒரு ஆசனம் செய்யும் பொழுதே ஏகப்பட்ட டிசீஸ் என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆசனாஸ் வரக்கூடிய ஒரு நிலை. அதனால ஏகப்பட்ட நோய்களை வந்து நம்மளோட உடம்புல இருந்து காக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். உடல் ஆரோக்கியமா இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி இது. நரம்பு தளர்ச்சிக்கும் மிக நல்லதுன்னு பார்க்கலாம். பெண்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு சூரிய நமஸ்காரத்தை நம்ம பார்க்கலாம். இதை ரெகுலரா செய்யும் பொழுது பயன்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.